இப்போ வந்து பிரியாணி செய்ய போகிறாங்க எனக்கு. நான் வந்து இப்போ படத்துக்கு போகிறேன். எந்த படத்தை? கோட் படத்துக்கு. நான் பசங்க எல்லாம் கிளம்பி வெளில நிற்கிறாங்க. எனக்கு இப்போ பிரியாணி செய்ய போகிறாங்க. நான் போயிட்டு வந்து சாப்பிட போகிறேன். இங்கே வந்து பிரியாணி செஞ்சு வை, லெக் பீஸோட நல்லா லெக் பீஸ் போட்டு வைங்க.
இது சோத்துல விஷத்தை வச்சுதான் கொடுக்கணும். எங்களை படத்துக்கு கூட்டிட்டு போக சொன்னதுக்கு நீங்கன்னா எதுக்கு வரீங்க, நீங்கன்னா வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட நம்ம இளைய தளபதி விஜய் படத்துக்கு போயிருக்கான். அவன் வர்றதுக்குள்ளே நாங்கள் சமைச்சு வைக்கணும். ஆனால் நாங்கள் இதில் என்ன பண்ண போறோம்னா, நாங்கள் சிக்கன் பிரியாணினா பண்ணலை, நாங்கள் வெஜ் பிரியாணி தான் பண்ண போறோம். அந்த ஒரு பாவம் படத்துக்கு போறேன்னு சொல்லி ஏமாந்து வந்து பிள்ளை உட்காந்துருக்கு. ஐயோ,
கடுப்பா கலப்பாத நீ வேற.
இங்க ஒரு டிக்கெட் எடுத்துட்டு போனது காலையில 10 மணி இல்ல, நைட்டு 10 மணி டிக்கெட்டா போய் ஏமாந்துட்டு வந்து உட்காந்துருக்கு. முகரக்கட்டை எங்களை கூட்டிட்டு போனா அவ்வளவு அழுகு அழுகுது. ஆனா எங்க கிட்ட இருந்து தான் காசு வாங்கிட்டு போச்சு.
ஹலோ நண்பா, நம்பிஸ்லாம் அப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம்.
Hi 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 hi.
இப்போ வந்து பிரியாணி செய்ய போகிறாங்க எனக்கு. நான் வந்து இப்போ படத்துக்கு போகிறேன். எந்த படத்தை? கோட் படத்துக்கு. நான் பசங்க எல்லாம் கிளம்பி வெளில நிற்கிறாங்க. எனக்கு இப்போ பிரியாணி செய்ய போகிறாங்க. நான் போயிட்டு வந்து சாப்பிட போகிறேன்.
உங்களுக்கு நாங்க வேலைக்காரி மாதிரி, நானும் அம்மா வேலைக்காரி மாதிரி உங்க போவாங்களா ஊர் சுத்த, நாங்க செஞ்சு கொடுக்கோம்.
என் அம்மா படுத்து கிடக்காங்க.
எங்களை கூட்டிட்டு போனா கூட்டிட்டு போக மாட்டாங்கண்ணா.
இங்கே வந்து பிரியாணி செஞ்சு வை, லெக் பீஸோட நல்லா லெக் பீஸ் போட்டு வைங்க.
இது சோத்துல விஷத்தை வச்சுதான் கொடுக்கணும்.
ஓகே, நான் இந்த வீடியோட நான் போயிடுவேன். நான் வந்து லெக் பீஸோட சாப்பிடுவேன். இந்த வீடியோ பாருங்க, ரெண்டு வரையும் பாருங்க. அப்புறம் தக்காளி பிரியாணி செய்யற வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பண்ணா நடக்குமா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இவ தான் செய்ய போறாளாம். பாருங்க, இவ செய்யறது அலங்க எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நான் வந்து தான் சாப்பிட்டான்னு தெரியும்.
சோத்துல விஷம் தாண்டி.
ஓகே, நீ போடி.
அந்த நாய் என்ன பண்ணிருச்சுன்னா, இப்ப நானும் மம்மியும் சமைக்க போறோம். ஏன்னா அந்த பொறுக்கி நாய் வந்து இப்ப படத்துக்கு போயிருச்சு. அவங்களுக்கு வந்து நாங்க வேலைக்காரி மாதிரி பிரியாணி, சிக்கன் பிரியாணி லெக் பீஸோட செஞ்சு வைங்க, நான் படத்துக்கு போயிட்டு வரேன். எங்களை படத்துக்கு கூட்டிட்டு போக சொன்னதுக்கு நீங்கன்னா எதுக்கு வரீங்க, நீங்கன்னா வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட நம்ம இளைய தளபதி விஜய் படத்துக்கு போயிருக்கான். அவன் வர்றதுக்குள்ளே நாங்கள் சமைச்சு வைக்கணும். ஆனால் நாங்கள் இதில் என்ன பண்ண போறோம்னா, நாங்கள் சிக்கன் பிரியாணினா பண்ணலை, நாங்கள் வெஜ் பிரியாணி தான் பண்ண போகிறோம். அந்த முகரக்கட்டையை எங்களை கூட்டிட்டு போனால் அவ்வளோ அழுகு அழுகுது. ஆனால் எங்ககிட்ட இருந்து தான் காசு வாங்கிட்டு போச்சு. அதனால நானும் மம்மியும் என்ன பண்ண போகிறோம், சிக்கன் பிரியாணிக்கு பதிலாக வெஜ் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க மம்மி சமைக்கிறத போய் பார்ப்போம். ஓகே மம்மி, என்ன பண்றீங்க?
என் பிள்ளை பிரியாணி கேட்டுச்சுல,
என்ன பிரியாணி செய்ய போற சொல்லுங்க அதையும்.
அதான் சிக்கன் பிரியாணி போட சொன்னான். அவனை ஏமாத்துறதுக்காக சாதா பிரியாணி போட்டு அவனுக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன்டான்னு சொல்லி சாப்பிட சொல்லுவோம்.
ஆமா, எங்களை ஏமாத்த படத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அம்மாவே என்னையும் கூட்டிட்டு போக சொன்னதுக்கு கூட்டிட்டே போக மாட்டேங்கிறான். அதனால அவனுக்கு ருசியை சமைச்சு போடணுமா, அதனால வெஜ் தான் நாங்க செய்ய போறோம்.
வரத்துக்குள்ள பிரியாணி இருக்கணுமா லெக் பீஸோட. அதனாலதான் இப்போ லெக் பீஸ் இதான் லெக் பீஸு பார்த்துக்கங்க.
அது என்னன்னா பீட்ரூட். வெஜ் பிரியாணி தானே மம்மி செய்ய போறோம்.
ஆமாம்,
சரி, காய்கறிலாம் நறுக்கிட்டு சமைக்கும் போது ஸ்டார்ட் பண்றேன். பிரியாணி செய்யறதுக்கு என்னென்னது?
தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், பட்டை, கொத்தமல்லி, கருவேப்பிலை,
ம் அப்புறம் அது என்னமோ ரத்த கலர்ல இருக்கு.
மஞ்சத்தூள், இது ரத்த கலர்லாம் இல்லை, காய்கறி ஐட்டம்.
ஆ ஆ. ஓ, வெஜ்ஜுனால காய்கறிகளா?
ஆமாம், பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸு, சும்மா டேஸ்ட்டுக்காக உருளைக்கிழங்கு ஒன்று, பட்டாணி.
ஆ ஆ. பட்டாணி ஊற வச்சிட்டீங்க.
ஆமாம், ஊற வச்சுருக்கேன்.
சரி, வேற அது அரிசியா?
இது அரிசி. நீங்கள் தான் சாப்பிட மாட்டேங்கிறீங்களே, அதனால சும்மா கொஞ்சமாக உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
சரி, இது
இது சிவகங்கையிலேருந்து, இங்கே உள்ள மசாலா நல்லா இல்லைன்னு சிவகங்கையிலேருந்து என் தங்கச்சி அரைச்சி கொடுத்து விட்ட மசாலா.
யாரு? எங்க அத்தை கொடுத்ததா?
ஆமாம்.
சரி சரி, எங்க துர்கா அத்தை கொடுத்தது, அவங்க அரைச்சது. சரி, இப்ப ஆன் பண்ணி சமைப்போமா? சரி, கேஸ் ஆன் பண்ணுங்க. அம்மா மெதுவா. என்னது இப்ப என்ன ஊத்துறீங்களா?
நெய் இல்லை, எண்ணெய், ஆயில்.
ஆயில். ஏன்னா நெய் டப்பால இருக்கிறதுனால நெய் நினைச்சிடாதீங்க, அது ஆயில்.
ஆமாம், எவ்வளோ பாட்டில் வச்சாலும் நெரிச்சு போடுறாங்க. அடுப்பு ஓரத்தில் வச்சு வச்சு எவ்வளோ பாட்டில் தான் வாங்குறது.
அது நான் தான், அது நான் தான் நெருப்புக்கிட்ட, அது நான் தான். மம்மி இனிமே அவன் வந்தான்னு வச்சுக்கோங்க, ஏதாவது நம்மள சொன்னா அப்புறம் நடக்கிறதே வேற. காலையில என்னைய இங்க பாருங்க, என்னை படுத்துன பாட எல்லாரும் சொல்றீங்களே மேக்கப் போட்டிருக்கேன் மேக்கப் போட்டிருக்கேன்னு. இங்க பாருங்க, என்னை காலையில கிள்ளினதை பாருங்க, அந்த இடத்த பாத்தீங்களா? என்னை லைட்டா கிள்ளினா கூட இந்த மாதிரிதான் வரும். மம்மி என்ன பண்றீங்க?
பட்டை போடுறேன்.
பட்டை போடுறாங்க.
அடுத்தது கருவேப்பிலை,
அடுத்து கருவேப்பிலை, அடுத்து
வெங்காயம், தக்காளி
இது நல்லா வதங்கணுமா?
நல்லா வதங்கணும்.
இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அந்த நாய் நேரம் படத்துல போய் உட்காந்து படமே ஸ்டார்ட் பண்ணியிருப்பானுங்க. நினைச்சுக்கிட்டே இருப்பான், ஐயோ பிரியாணி சரி லெக் பீஸோட அப்படின்னு. ஆனா அவனுக்கு பிரியாணினா கிடையாது, வெஜ்ஜு தான். ஏன்னா எங்களை கூட்டிட்டு போகலாம், அவனுக்கு இதுதான் இன்னைக்கு சாப்பாடு. சாப்பிட்டா சாப்பிட்றான், இல்லைன்னா போறான். அப்படிதான் நாங்க ரெண்டு பேரும் சமைச்சுக்கிட்டு இருக்கோம். இல்ல மம்மி சொல்லுங்க, உங்க பிள்ளையோட அருமை பெருமைன்னா சொல்லுங்க, என்னென்ன சேட்டை பண்ணிட்டான்னு. காலையிலே என்னை எந்திரிச்சு கொடுமைப்படுத்துறா. ஒரு சின்ன பிள்ளைய போட்டு கொடுமைப்படுத்தி இங்க பாருங்க, என் கைய பாருங்க, என்ன கிள்ளு கிள்ளி வச்சிருக்கான்னு.
கிள்ளுனாதான் குடும்பம், அடிச்சாதான் குடும்பம்.
பாத்துக்கோங்க, அடிச்சாதான் குடும்பமா. நல்ல அம்மா பாத்துக்கோங்க, நல்ல மாமியா.
எதுக்கு பெரியவங்க சொல்றாங்க குடியும் குடுத்தனமா இருக்கணும்னு? அந்த மாரி தான் அடி வாங்கிட்டு இருக்கணும்.
ஏதாவது சொல்றேன்னா சொல்லுங்க, நம்ம ஃபேமிலிக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க,
என்ன சொல்லணும் ஃபேமிலிக்கு? நம்ம ஃபேமிலி
சொல்லுங்க. அம்மாவோட சமையல் யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்கன்னா ரெட் கலர் ஹார்ட் போடுங்க. அம்மா இனிமே சமைக்க விடுவோமா இல்ல வேண்டாமான்னு நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மா சமைக்கிறது வந்து சூப்பரா இருக்கும். ஆனா ஒரு நாள் உங்களுக்குன்னா கண்டிப்பா ஒரு நாள் அம்மா அம்மாவை கூப்பிடுறாங்க, ஒரு நாள் சாப்பிட வருவீங்களா?
எல்லாரும் வாங்க, சாப்பிட வாங்க, அம்மா சமைச்சு போடுறோம்.
கண்டிப்பா வாங்க. வந்தா அம்மா செம்மையா சமைச்சு தருவாங்க, சாப்பிடலாம்.
பிரியாணி பவுடர் போடுவோம் கொஞ்சம். ஸ்பூன் எடுத்துட்டு வந்து.
அடுத்து கொஞ்சோண்டு பிரியாணி பவுடரு வதங்கிடுச்சா?
அதைங்க.
என்ன வெடிக்குது?
இதெல்லாம்
ஐயோ என் மேல வெடிச்சிடாம.
வெடிக்காது வெடிக்காது. பச்சை மிளகா தான் வெடிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான்.
ம்
பிரியாணி ஸ்மெல் வருதே. இது சிக்கன் பிரியாணி இருந்தா நல்லா இருந்திருக்கும். அடுத்து உப்பு.
உப்பு. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றணுமா?
ஆமா, 2 செம்பு தண்ணி.
வேணாம் வேணாம். அரிசி ஒரு சொம்பு தானே.
நான் கிண்டுறேன். அவ்வளவுதான்.
மஞ்சத்தூள்,
லைட்டா மஞ்சத்தூளாம்.
தனித்தூள் எடுத்துருவோம்.
இதை எடுத்துட்டு மம்மி இது.
தனித்தூள் கொஞ்சோண்டு, ரொம்ப போடக்கூடாது.
ஓ சரி சரி, லைட்டா போட்டுக்குவீங்களா?
போட்டுக்கிட்டு இந்த காய்கறியை அதில் போட்டுக்கணும்.
போட்டுட்டு அதை வேக விடணுமா?
அதெல்லாம் வேண்டியதில்லை. அரிசி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு.
பாருங்க வெஜ்ஜு பிரியாணி.
வீட்டில் உள்ள அரிசி தான், இதுக்காக அரிசியெல்லாம் வாங்கலை.
ஆமா, வீட்டுல இருக்க நார்மல் அரிசி தான். அவனுக்கு அது போதும்.
நார்மல் அரிசி.
படத்துக்கு போறவனுக்கு தான் எதுக்கு உங்களுக்கு பாஸ்மதி ரைஸ் ஐஸ் ரைஸ் பிரியாணி செஞ்சு போடணுமா?
என் ஃபுல்லாக பிரியாணின்னா பாவம் ஏமாந்து போகுது.
ஏமா அது போகட்டும். என்னென்ன அட்டுழியம் பண்றான் தெரியுமா? வீட்டுல இருந்துகிட்டு சேட்டை சேட்டை அநியாயத்துக்கு சேட்டை பண்றான் அவன். எங்களை கூட்டிட்டு போன படமே அவன் பார்க்க கூடாதுன்னு கூட்டமா இருக்கணும், அவனா உட்காரவே கூடாதுன்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். தளபதி படம், தளபதியை யார் யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்கன்னா வந்து பிளாக் அண்ட் ஒயிட் ஹார்ட் போடுங்க. ஏன்னா எனக்கு தளபதினா ரொம்ப பிடிக்கும். என் பர்த்டேயும் தளபதி அன்னைக்கு தான் என் பர்த்டேயும். என்ன மம்மி அரிசி போட்டாச்சா?
அரிசி போட்டாச்சு.
அரிசி போட்டாச்சு. எங்க மாமா இல்ல, எங்க மாமா இருக்கும் போதே எங்க மம்மி சமைக்கிறதுக்கு அவ்வளோ அழுக அழுவாங்க. இப்ப எங்க மாமா ஊருக்கு போயிட்டாங்க, ஃபாரின் போயிட்டாங்க. இப்ப மையனுக்காண்டி பிரியாணி அது இதுன்னு செஞ்சு என் மாமா அங்காவது வீடியோ பார்த்துட்டு என்னடி பிரியாணி என்ன செஞ்சிருக்கேன்னு கேக்குறாங்க. பாவம் எங்க மாமாவை ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. அடுத்து குக்கர் மூடியாச்சு. இனி எத்தனை விசில் வரணும் மம்மி?
ஒரே விசில் தான்.
ஒரு விசில் வந்தோடனே பிரியாணி ரெடி ஆயிரும். ஓகே, பிரியாணி ரெடி ஆனதுக்கு அப்புறம் நான் உங்களை காட்டுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அம்மா செஞ்ச வெஜ் பிரியாணி ஓபன் பண்ணுங்க பாப்போம். பாருங்க பிரியாணி பாருங்க. இந்தாங்க மம்மி, இதை வச்சு கிண்டுங்க. அடுத்து நெய் நெய் நெய். அந்த சாருக்கு நெய் ஊத்தி போட்டாதான், நெய் வந்து நிறைய ஊத்தி போட்டாதான் சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதனால நெய் ஊத்துறாங்க.
Veg biryani ready. அதோட தயிர் பச்சடியும் ரெடி.
அவ்வளோதான். சாப்பிட்ட பிறகு நாங்கள் சொல்கிறோம்.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் நாங்க டேஸ்ட் பண்ணிட்டு சொல்றோம். Okay, bye.
A few moments later.
Okay friends, ஒரு கம்நாட்டி படத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு எங்களை சிக்கன் பிரியாணி பண்ண சொன்னுச்சு. அந்த பரதேசிக்கு சிக்கன் பிரியாணினா நாங்க பண்ணிட்டோம். ஆனா ஒரு பாவம் படத்துக்கு போறேன்னு சொல்லி ஏமாந்து வந்து பிள்ளை உட்காந்து, ஐயோ
கடுப்பா கலப்பாத நீ வேற.
இங்க ஒரு டிக்கெட் எடுத்துட்டு போனது காலையில 10 மணி இல்ல, நைட்டு 10 மணி டிக்கெட்டா போய் ஏமாந்துட்டு வந்து உட்காந்துருக்கு. என்ன ஒரு அவசரம்ன்றீங்க? சரி தங்கம், நீ கேட்டேன்னா சிக்கன் பிரியாணி நாங்க செஞ்சு வச்சிருக்கோம் தங்கம்.
இல்லைங்க, நான் போனேங்க. நேற்றையே காலையிலே கிளம்பி போனோம் நான் பசங்க எல்லாம். பார்த்தா ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு டிக்கெட் இல்லைன்ட்டாங்க. சரி நாளைக்கு கொடுங்க காலையில் டிக்கெட்டு 10 மணிக்கு எடுத்து வர மாதிரி அப்படின்னா 4 டிக்கெட் கொடுத்தாங்க. போய் பார்க்குறா நைட்டு 4 மணிக்கு உள்ளதை கொடுத்துருக்காங்க. அதுவும் சாந்தி தேட்ரு தான் எல்லையில அவங்க வந்துச்சு.
என்னைய கூட்டிட்டு போகல, அதனாலதான் நான் சொன்னேன்ல, சாவ விட்டேன்னா என்னை கூட்டிட்டு போக போறேன்னு.
இல்லை ஒரு டிக்கெட்டு கொடுக்குறாங்களே பார்த்து நாங்கள் எத்தனை மணிக்கு வரோம் அதை பார்த்து சொல்லி தான் நாங்கள் எடுத்தோம். நாளைக்கு பகலில் கொடுங்கன்னு. இதெல்லாம் என்னத்துக்கு தான் இருக்காங்கன்னு தெரியல. நான் எதுவும் பேசலை. நான் எதுவும் பேசினா பிரச்சனை அப்படின்ட்டு தான் நான் காசை ரிட்டன் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் 2 மணிக்கு நாங்கள் எல்லாம் கிளம்புறோம். இப்போ பசங்க எல்லாம் இப்போ மத்தியானம் பாவம் நாங்கள் தான் 2 மணிக்கு போகிறோமே.
திரும்பியும் போய் ரிட்டர்ன் தான் வருவானுங்க. நான் சொன்னது நடக்கும், நான் சொல்றது நடக்கும்டா.
இந்த வாட்டி கன்ஃபார்மாக நான் போயிடுவேன்.
சரி நீ தங்கம், நீ சிக்கன் பிரியாணி கேட்டில்ல?
அதான் சிக்கன் பிரியாணி செய்யறது இப்போ போய் தான் பார்த்தேன். வெஜ்ஜு பிரியாணி செஞ்சு வச்சிருக்கு. போட்டேன்னு வச்சுக்க.
ஆமா, உன் முகரக்கிட்ட படுத்து நம்ம நானும் எங்க அம்மாவையும் கூட்டிட்டு போக சொன்னதுக்கு
அடுப்பால போயிட்டு நானே ஆசையாக சிக்கன்லாம் போயிட்டு வாங்கிட்டு எங்கள் அம்மா தான் போகிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க 2 பேருமே சேர்ந்து.
நல்லா அனுபவிக்கட்டும்.
கடுப்பாயிட்டுங்க.
எங்களை படத்தை கூட்டிட்டு போக சொன்னதுக்கு
சரி நான் தப்பு பண்ணிட்டேன். நான் வந்து சிக்கன் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கணும். நான் தப்பு.
என்ன
ஆமாம் ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இந்த சேனல் வந்து இதோட சேனலுங்க. நான் எதுவும் பேச விரும்பல. எதுவும் பேசினா திட்டுவாள்ன்ட்டு நான் எதுவுமே பேச முடியல. நானே சோகத்தில் இருக்கேன்.
பாவம் பிள்ளை.
பிரியாணி திங்க மாட்டேன். நாங்கள் போயிட்டு ஒரு போட்டுட்டு பிரியாணி திங்கலாம் அப்படிதான் இப்போ ஒரு எண்ணத்தில் இருக்கேன். திருப்பி போயிட்டு. Okay, love you all, take care, bye.
Bye.